Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. OM SHIVAMIRTHAM YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் இரநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஐம்பத்தி இரண்டாவது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம் காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருப்பட்டீஸ்வரம் சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் கும்பகோணத்திலிருந்து தெற்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நகர பேருந்து வசதி உண்டு. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்து இறைவன் பெயர் பட்டீஸ்வரர், மற்றொரு பெயர் தேனுபுரீஸ்வரர். இறைவி பெயர் ஞானாம்பிகை, மற்றொரு பெயர் பல்வளை நாயகி. தீர்த்தம் ஞான தீர்த்தம். தலவிருட்சம் வன்னி. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் பாடல் பெற்ற ஸ்தலம். காமதேனுவின் புதல்வி பட்டி வழிபட்டதால் பட்டீஸ்வரம் எனப்படுகிறது. அஷ்டதுர்க்கை மிக விசேடம். மகிஷாசுரன் தலையின் மேல் காலை ஊன்றி சிம்ம வாகனத்தில் அற்புத காட்சி தருகிறார். நந்திகள் பெருமானுக்கு நேராக இல்லாமல் விலகி உள்ளன. திருஞான சம்பந்தர் வருகைக்கான பெருமான் நந்திகளை விலகச் சொன்னாராம். ராமர் வழிபட்ட தலமாகும். பிளசர் இருப்பின் திருப்பட்டீஸ்வரம், திரு ஆவூர், திருப்பழையாறை மற்றும் குருத்தலமான திட்டை போன்ற தலங்களைக் கண்டு வணங்கி மகிழலாம். திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருவலஞ்சுழியினின்றும் நீங்கிய திருஞான சம்பந்தர் பெருமானார் பழையாறை சென்று வணங்கி பின்னர் சத்திமுத்தம் நன்னி இறையை இறைஞ்சிய பின் பட்டீஸ்வரம் செல்ல விரும்பினர். கதிரோனின் வெம்மை கதிர்கள் மண்ணில் பதிந்து கொண்டிருந்தன.
சிவக்கன்றின் திருவடியும் முடியும் நோகுமே என்று எண்ணி பெருமானார் பிள்ளையாரின் முடியின்மேல் சிவபூதங்களை முத்துப்பந்தர்களை பிடித்து வர பணித்தார். தன்மையை அறிந்து கன்றிடம் பூதகணங்கள் இது செய்ய பட்டீஸ்வரர் ஆணை என பகர்ந்தன. திருவருளை நினைந்து வியந்து நிலந்தோய வீழ்ந்தனர். அந்நிலையில் கன்றுடன் வந்து கொண்டிருந்த திருக்கூட்டத்தார் பந்தரின் காம்பினை பிடிக்க அனைவரும் பட்டீஸ்வரம் சென்றனர். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருப்பட்டீச்சரம் என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பிறவிப்பிணி மூப்பினோடு நீங்கி இமையோர் உலகு பேண் அருளுவார் துறவு எனும் உள்ளம் உடையார்கள் கொடி வீதியழகாய தொகுசீர் இறைவன் உறை பட்டீச்சரம் ஏத்தி எழுவார்கள் வினையேதும் இலவா நறவிரையாலும் மொழியாலும் வழிபாடு மறவாத அவரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. பிறவியும் அதன் வழிவரும் மூப்பும் பிணியும் நீங்கிட விண்ணோர்களாய் போற்றி புகழப்படும் உலகப்பற்றினை துறந்த உள்ளம் கொண்ட சிவ ஞானிகளும் வீதிகளில் குடிக்கட்டியும் எழில்மிகு பொருள்கள் அனைத்தும் வந்து சேரும் சிறப்புடைய பெருமானார் உறையும் பட்டீச்சரமே தலைவன் உறையும் தலமாம். இத்தலத்தினையும் இறைவனையும் ஏற்றி போற்றித் தொழுவார்கள் வினை அற்றவராய் விளங்குவார்கள். தேன் கொண்ட மணம் பொருந்திய மலர்களாலும் தோத்திரங்களாலும் வழிபட அவர்கள் சிவன் அருகில் சிவகணத்தரோடு உறைவர். திருச்சிற்றம்பலம்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு தேவாரம் என்றால் என்ன? திருச்சிற்றம்பலம். தேவாரம் என்பது தேன் போன்ற ஆரமாகும். தே என்ற சொல் தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல் ஆகும். ஆரம் என்றால் மாலை. இறைவனுக்கு சாத்தப்பெறும் வாடாத சொன்மாலையாகும். இறைவனுக்கு சூடும் மாலைகளை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று பொன்மாலை, இரண்டு பூமாலை, மூன்று பாமாலை.
இந்த மூன்று வகை மாலைகளில் இறைவனுக்கு சிறந்தது பாமாலையே ஆகும். ஏனெனில் பொன்மாலைக்கோ மணம் இல்லையாம், பூமாலைக்கோ நிரந்தர வாசம் இல்லையாம், பாமாலையே என்றும் வாடாத சொன்மாலையாகும். எனவே பாமாலையே சிறந்தது. திருச்சிற்றம்பலம். தே பிளஸ் வாரம். வாரம் என்பது அன்பு. இறைவன் மீது அன்பொழுக பாடப்படும் பாக்களின் தொகுப்பு ஆகும். அதாவது இசைப்பாட்டு வகையில் ஒன்று. இது சொல்லொழுக்கமும் இசையொழுக்கமும் கொண்டு இசைக்குரிய பாடல்களில் இறைவனை பற்றி பாடும் பாடல் என்றும் கூறுவர். திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.